வணக்கம் கால்நடை தோழர்களே, இன்று உங்களுக்காக ஒரு விழிப்புணர்வு தொகுப்பினை எடுத்து வந்திருக்கிறேன். இன்று கால்நடைகளை வளர்ப்போர்கள் மேய்ச்சல் நிலத்தை நம்பியும் தொழுவத்தை நம்பியும் வளர்க்கக்கூடிய இரு முறைகளை நாம் காணுகிறோம். அதன் அடிப்படையிலே இந்த சுண்டுவாதம் இருக்கும் பசுவின் பாலை சாப்பிடலாமா என்ற ஒரு அழகான ஒரு விழிப்புணர்வு தொகுப்பினை உங்களுக்காக எடுத்து வந்திருக்கிறேன். இந்த சுண்டுவாதம் என்பது பசுவோ எருமையோ எருதோ கழுதையோ குதிரையோ ஏன் நூற்றுல ஒரு ஆட்டுக்கோ இது பின்னங்காலில் ஒன்றோ ரெண்டோ வெடுக்கு வெடுக்குன்னு வெட்டி வெட்டி இழுத்து இழுத்து நடக்குமுங்க. ஆமாம், உங்களுக்கு திரையில பின்னாடி காமிக்கிறேன் பாருங்க. ஒரு மாடை எழுப்பி நடக்க விட்டுருக்கேன் பாருங்க, எப்படி வெடுக்கு வெடுக்குன்னு நடக்குதுன்னு பாருங்க. இது படுத்து கிடந்த மாடு எழுந்து நடக்கிறப்போ இப்படி வெட்டி வெட்டி இழுத்து நடக்குதுங்க. இதுனே உடனே தெரியும். இது சில மாடுகளை பார்த்தீங்கன்னா அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ இப்படி இருக்கும், பிறகு சரியாய் போயிடுங்க. ஆனால் சில மாடுகளில் தொடர்ச்சியாக கூட காலை இழுத்துக்கிட்டே நடக்குமுங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப பரிதாபமாக இருக்குமுங்க. இது தொத்து வியாதி இல்லை, அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இது தொத்து வியாதி, இது ஒரு மாட்டிலேருந்து இன்னொரு மாட்டுக்கு பரவுமானு பார்த்தீங்கன்னா பரவாது. இது தொடர் வியாதியும் இல்லை. நமது அதாவது நம்ம முட்டிக்காலில் பார்த்தீங்க அப்படின்னா முட்டு இருக்கோ அதில் முட்டில் கொட்டாச்சின்னு நம்ம சொல்லுவோம். அந்த சில்லு, அந்த முட்டில் உள்ள சில்லு வந்து கொட்டாச்சின்னு சொல்லுவோம். அதை பட்டெல்லான்னு மருத்துவத்தில் சொல்லுவாங்க. பட்டலான்னு மருத்துவத்தில் அந்த சில்லை சொல்லுவாங்க. அந்த எலும்பு மாடு உடலோட பின்னங்காலில் தொடைகளுக்கு அடிப்புறத்தில் இருக்கும். பக்கத்தில் இருக்கிற தசை நாறு அதை மேலே சில நேரம் பின்னிக்கிட்டு இருக்கும். அதனால தானே மாடு சுண்டி சுண்டி நடக்கும். அதனால தான் சுண்டி வாதம்னு சொல்கிறோம். ஒரு சின்ன அறுவை சிகிச்சை செஞ்சால் போதுங்க, அதே 5 நிமிஷத்தில் அந்த மாடு பழையபடியாக எப்போதும் நல்லா நடக்குங்க. அவ்வளோதாங்க. இப்படி ஒரு சின்ன சிகிச்சையை செஞ்சோம்னா அப்போவே நடக்குது பாருங்க. பின்னாடி உங்களுக்கு படத்தை காமிச்சிருக்கேன். அப்போ இது வந்து நம்ம கிராமப்புறங்களில் மூட பழக்க வழக்கத்தினால இந்த மாதிரி சுண்டுவாதம் உள்ள மாடுகளை அடிமாட்டுக்கு கொடுக்குறாங்க. இது தவறான முறைங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவர்கள்ட்ட, அதே போல் நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவமனைகள் மற்றும் ஆராய்ச்சி மையங்களுக்கு நேரடியாக கால்நடையை கொண்டு போய் சென்றீங்கன்னா அவங்க ஒரு 5 நிமிஷத்தில் ஒரு சின்ன அறுவை சிகிச்சை செய்து மேஜிக் மாதிரி நமக்கு முன்னாடி நடக்க விடுவாங்க. இதனால் இந்த மாடுகளை அடிமாட்டு ரேட்டுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டாங்க. அதில் இருக்கக்கூடிய பாலை நீங்கள் கண்டிப்பாக மகிழ்ச்சியாக குடிக்கலாமுங்க. இது நமக்கு பரவாதுங்க. இது பரவாத நோய்ங்க. இது ஒரு நரம்பு சம்பந்தப்பட்ட ஒரு சிறிய ஒரு வியாதிங்க. அதனால இந்த பாலை நம்ம அழகாக அருந்தலாமுங்க. இது மாதிரி உள்ள மாடுகளை பக்கத்தில் இருக்கக்கூடிய அருகாமையில் இருக்கக்கூடிய நல்ல அனுபவம் உள்ள மருத்துவரிடம், கால்நடை மருத்துவர்கள்ட்ட கொண்டு போய் மாடுகளை கண்டிப்பாக இந்த சிறிய அறுவை சிகிச்சை, சுண்டிவாத அறுவை சிகிச்சை செய்து கால்நடையை பேணி பாதுகாப்போம் என்று கூறி அடுத்த ஒரு விழிப்புணர்வு தொகுப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அப்படியே திருப்பி வாங்க, அப்படியே அப்படியே திருப்பி வாங்க, அப்படியே. இல்லை இல்லை இல்லை, இது இல்லை இல்லை இல்லை, இது.